மகா சிவராத்திரியை முன்னிட்டு நம்ம வந்து இப்போ மதுரையில் இருக்கக்கூடிய முக்தீஸ்வரர் கோவில், அதாவது தெப்பக்குளத்துக்கு முன்னாடி இருக்குது இந்த கோவில். இந்த கோவிலுக்கு தான் ஃபஸ்ட்டு நம்ம பயணத்தை தொடங்கியிருக்கோம். இனி நான் ரா ராத்திரி எல்லா கோயில்களுக்கும் பயணம் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எங்களோட சேர்த்து நீங்களும் பயணம் பண்ணுங்கள். இன்றைக்கி சிவபெருமானுக்காக இரவெல்லாம் நம்மளை உறங்காமல் இருந்து அவரை வழிபடணும். ஒவ்வொரு கால பூஜைக்கும் ஒவ்வொரு கோயிலில் பார்ப்போம். இப்படி இப்போ வந்திருக்குது சொர்ண முக்தீஸ்வரர் கோயில்னு சொல்லுவாங்க. நான் பாருங்கள், தெப்பக்குளம் தெரியுது பாருங்கள். தெப்பக்குளம் தெப்பக்குளம் தெரியுது பார்த்தீங்களா? தெப்பக்குளத்துக்கு முன்னாடி தான் இருக்குது மதுரையில் ஃபேமஸ்ன்னு தெப்பக்குளம். தெப்பக்குளத்துக்கு முன்னாடி தான் கோவில் இருக்குது.
சர்வம் லபதே ச சர்வம் லபதே. அஷ்டௌ பிராமண சம்யக்ராஹயித்வா சூரியவர்ச்சஸ்வி பவதி. சூரியகிரகே வஹானஸ்யாம் பிரதிமா சந்நிதௌ தத்வா மகாவிக்னாத் பிரமுச்யதே, மகாதோஷாத் பிரமுச்யதே, மகாபிரத்யவாயாத் பிரமுச்யதே, மகாபாபாத் பிரமுச்யதே. ச சர்வவித் பவதி, ச சர்வவித் பவதி. ய ஏவம் வேத வித்வர்ஷதி சகலா பவது சகலௌ புனக்து சகவீர்யங்கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் பத்ரம் ததாமோ பத்ரம் கர்ணே சுனயாம தேவாः பத்ரம் பஷ்யேமாக்ஷபிர்யஜத்ராः
சிவராத்திரியை முன்னிட்டு இங்கே கல்வி மடைக்கு வந்திருக்கோம். விருதுநகர் மாவட்டம் கல்வி மடையில் இருக்கோம். கல்வி மடையில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் முடையார் கோவிலில் தான் இருக்கோம்.
ஓம் ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி.
இங்கே பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. யாகங்களும் பூஜைகளும் அபிஷேகங்களும் ஆராதனைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த கோவிலை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். கோவில் அழகாக இருக்குது. இந்த மகா சிவராத்திரி நாளில் சிவபெருமானை நோக்கி எல்லாரும் வேண்டிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ கூட்டம், பக்தர் கூட்டம் நிற்கிதுன்னு பாருங்கள். கோவிலுக்குள்ளே பக்தர் கூட்டம் நிறைய இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து முதல்ல மதுரையில் ஆரம்பித்தோம் முக்தீஸ்வரர் கோயிலில். அதுக்கு பிறகு திருப்பாச்சேத்தி போனோம். திருப்பாச்சேத்தி போயிட்டு இப்போ கல்விமடை விருதுநகர் மாவட்டம் வந்திருக்கிறோம். இனி அடுத்த கோயிலுக்கு பயணம் பண்ண போகிறோம். வாங்க போகலாம்.
யாரு இவ யாரு இவ கள்ள தூக்கி போறானே, துள்ள போல தோளு மேலே உன்னை தூக்கி போறானே, கண்ணு ரெண்டு போற கையும் காலும் ஓடுற, கங்கையை தான் தேடிக்கிட்டு தன்னைத்தானே சுமந்துக்கிட்டு லிங்கம் நடந்து போகுதே.
போயிட்டு அதுக்கு பிறகு சுக்கையா சுவாமியை பார்த்துட்டு இப்போ திருப்புவனம் புஷ்பவனேஸ்வரர் கோவிலுக்கு வந்தாச்சு. இதான் புஷ்பவனேஸ்வரர் கோவில் விமானம் பாருங்கள். இது பாடப்பெற்ற தலம், இப்போ பழமையான பாண்டிய நாட்டு தலம். இங்கே தான் சிவனை பார்க்க வந்திருக்கோம். இப்போ கோயிலுக்குள்ளே கேமரா கொண்டு போக முடியாது, வெளியே இருந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது கோவில். இப்போ ஒவ்வொரு சிவன் தலமாக இந்த சிவராத்திரி அன்னைக்கு நம்ம பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாங்க நம்ம அடுத்ததுக்கு போகலாம். இப்போ நம்ம அடுத்த கோயிலை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், பெருமானை சந்திக்க எவ்வளோ பேர் வராங்கன்னு பாருங்கள். இந்த கோவில் வந்து அடுத்த சிவபெருமானை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ இரவு பத்து நாற்பதாயிடுச்சு. இதுதான் சுவாமி அம்மனோட சன்னதி. சுவாமி சன்னதியை பார்த்துட்டு அம்மனோட சன்னதிக்கு வந்திருக்கோம். வாங்க அடுத்த பயணத்தை தொடர்வோம். நம்ம திருவாத ஊரில் இருக்கோம், மாணிக்கவாசகர் பிறந்த ஊரில் இருக்கோம். இங்கே பாருங்கள், திருவாதூர் சிவன் கோயில் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். பாருங்க எவ்வளோ கூட்டம், மக்கள் கூட்டம் அலைமோதிட்டு இருக்கு சிவபெருமானை பார்க்க. எவ்வளோ கூட்டமாக இருக்கு. சுவாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ நள்ளிரவு பன்னெண்டு மணி தொடப்போகுது.
கோவிலுக்கு வெளியே பாருங்கள், வெளியே இவ்வளோ கூட்டங்கள் இருக்குங்க. இப்போ சாமியை வழிபட்டு வெளியே வந்துட்டோம். திருவாதூரில் வேதநாயகி அம்மன் சமேத திருமறைநாதர் சுவாமி கோயில் இருக்கும். இந்த அம்மன் வந்து வேதம் சொல்லி கொடுத்தாங்களா, அதனால இவங்க வேதநாயகின்னு சொல்லுவாங்க. நம்ம சிவபெருமானை தேடி அடுத்த பயணத்தை தொடர போகிறோம். பாருங்க எவ்வளோ வாகனங்கள் இருக்குது பாருங்கள். மக்கள் வந்து நள்ளிரவையும் பொருட்படுத்தாமல் வந்து சிவபெருமானை வணங்குவதற்காக வந்தார். நள்ளிரவில் கூட சின்ன பசங்கள்லாம் வந்து சிவபெருமானை பார்க்கணுன்னு எல்லாம் வர்றாங்க பாருங்க. எல்லாம் வழிபட்டுட்டு திரும்புகிறாங்க. நம்மளும் கீழே இறங்கி போகலாம். பாருங்க, சின்ன சின்ன குழந்தைகளாக சிறு சிறு குழந்தைகளும் வந்து சிவபெருமானை வணங்கி அருளை பெற்று செல்கிறது. நிறைய இடங்களில் வந்து வாய்ஸ் போட முடியல. என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே எல்லாம் ரேடியோ பிடிக்குது, அதனால் அந்த சத்தத்தில் கேட்கல. பாருங்கள் எவ்வளோ மக்கள் கூட்டம் இருக்காங்க பாருங்கள். அப்பா நல்லா கூட்டம். செருப்பங்க கழட்டி விட்டு நம்ம போகலாம். பாருங்கள் அந்த மலையில் வந்து எவ்வளோ பேர் சிவபெருமானை வணங்குவதற்கு வந்திருக்காங்க பாருங்கள்.
எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்க. மேலே போகணும் நீ. நம்ம எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, சிவராத்திரியை முன்னிட்டு இங்கே மதுரையில் இருக்கக்கூடிய திரு ஆப்பனூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பழைய பேர். இப்போ வந்து இதுக்கு பேர் செல்லூர்னு சொல்லுவாங்க. இது மதுரை ஜிஹெச்சுக்கு பக்கத்தில், அதாவது மதுரை அரசு மருத்துவமனை பக்கத்தில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப பாடப்பெற்ற ஸ்தலமும் கூட. இங்கே சிவபெருமான் வந்து பாண்டிய மன்னனுக்கு ஆப்பு ரூபத்தில் காட்சி கொடுத்தாராம். அதான் திருவாப்பனூர் சொல்லுவாங்க. ஒரு சமயம் பாண்டிய மன்னன் வந்து வேட்டைக்கு வரும்போது ஆற்றுக்கு இந்த பக்கம் வரணும், ஆற்றுக்கு அந்த பக்கம் மீனாட்சி அம்மன் கோயில், சொக்கநாதர் கோயில் இருக்குது. அங்கே வந்து என்ன பண்ணுவார்னா, டெய்லி அவங்கள பார்த்துட்டு தான் சாப்பிடுவாராம், சிவனை பார்த்துட்டு. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கப்போ தான் எங்கள் ஒரு நாள் முடியாமல் போகும்போது அப்போ சிவபெருமான் தன்னுடைய பக்தருக்காக காட்சி கொடுத்த இடம் தான் அந்த இடம். பாண்டிய மன்னனுக்காக திருவாப்பனூரில் தான் இருக்கும். இப்போது நம்ம அடுத்து மதுரையில் பார்க்குற கோவில் வந்து ஆதிச்சொக்கநாதர் கோவில். இந்த ஆதிச்சொக்கநாதர் கோவில் வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கெல்லாம் முற்பட்ட பழமையான ஆலயம். இந்த ஆலயம் இங்கே மீனாட்சி அம்மனுக்கு ஒரு சன்னதியும் சொக்கநாதருக்கு ஒரு சன்னதியும். சிவராத்திரியை முன்னிட்டு பாருங்கள் எவ்வளோ மக்கள் வந்து வழிபட்டு போகிறாங்க பாருங்க. மதுரையை தூங்கா நகரம். இன்றைக்கும் மகா சிவராத்திரியை முன்னிட்டு தூங்கா நகரமாக இருக்குது மதுரை. மதுரையிலே எண்ணற்ற, அதாவது மதுரை மாநகரிலே நிறைய சிவ கோயில்கள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு சிவன் கோயிலாக பார்த்துட்டு இருக்கோம்.
நம்ம பேசுகிற தெளிவாக கேட்காது, ஏன்னா சத்தம் நிறைய இருக்குது, அதனால் தெளிவாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ கரெக்டாக மணி மூணு மணி, அதிகாலை மூணு மணிக்கு நாங்கள் அந்த ஆதி சொக்கநாதர் கோயிலில் இருக்கோம். மூணு பத்துக்கு இருக்கோம். மூணு மூணு மணி நே மூணு மணி பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இது மீனாட்சி கோவில் பக்கத்துலேயே தான் இருக்கும். சிம்மக்கல் வந்தீங்கன்னா சிம்மக்கலுக்கு பக்கத்துலேயே இந்த கோவில் இருக்குது. இந்த சிவபெருமான் எல்லாருடைய வாழ்விலும் அருளை வாரி வழங்கட்டும் என்று நம்ம அடுத்த கோயிலை தொடருவோம். இப்போ மதுரையில் நம்ம அடுத்து வந்திருக்கும் ஆலயம் வந்து இன்மையிலும் நன்மை தருவார் திருக்கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த திருக்கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரியார் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே இருக்குது. இது ரொம்ப பழமையான கோவில். இங்கே இருக்கிற சிவபெருமான் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். என்னென்ன பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்து இங்கே தான் ரூபமாக காட்சி கொடுக்குறார் சிவபெருமான். சிவன் வந்து தன்னைத்தானே பூஜை செய்த இடம்தான் இந்த இன்மையிலும் நன்மை தருவார் கோவில். நான் அங்கே தான் இருக்கோம். சிவராத்திரியை முன்னிட்டு இன்றைக்கி அதிகாலை மூணு முப்பது மணிக்கு இங்கே வந்திருக்கோம். வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருப்பாங்க. கோவிலுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. அடுத்து பார்க்குற ஆலயம் வந்து தென் திருவாலவாய சுவாமி திருக்கோவில். இது ஒரு பழமையான சிவன் கோவில் தான். இது வந்து மதுரையில் தெற்கு மாசி வீதியில் அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. அதான் மதுரையிலே பஞ்சபூத ஸ்தலங்கள் இருக்குது, அதில் இது ஒரு கோவில். மணி அதிகாலை நாலு மணி தொடப்போகுது. நாலு மணிக்கு இந்த கோவிலுக்கு வந்தாச்சு. அப்புறம் தெற்கு மாசி வீதி, தெற்கு மாசி வீதி இப்படி வந்தீங்கன்னா இந்த வழியாக தேர் வரும். மீனாட்சி அம்மன் தேர் வழியாக வரும்.
ஆ கோவிலுக்கு போய் சுவாம வழி வழிபட்டு போகலாம். நம்ம வந்திருக்க இடம் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவில். மதுரைக்கே அரசியாகவும் மங்கையர்க்கும் அரசியாகவும் விளங்கக்கூடியவர் மீனாட்சி. முதல் உலகத்தின் முதல் பெண்ணரசியாக இருந்தவர் மீனாட்சி. மீனாட்சியோட சன்னிதானத்தில் தான் இருக்கும். இது அம்மன் சன்னதி. இந்த வழியாக போனால் அம்மன் சன்னதிக்கு போயிடலாம். இங்கே கிழக்கு கோபுரம் அந்த பக்கம் தெரியுது பாருங்கள். கிழக்கு கோபுரம் தான். அதிகாலை நாலு மணி ஆயிடுச்சு. இப்போ தான் விடிய போகுது. விடியறதுக்கு ரெடியாக இருக்குது. சூரிய உதயம் ஆரம்பமாக போகுது. நம்ம சிவராத்திரியை முன்னிட்டு எல்லா ஸ்தலங்களுக்கும், அதாவது மதுரையில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்கள், தெரிந்த கோயில்களுக்கு அதிகம் நம்ம போய் இப்போ வழிபட்டு வந்துட்டோம். இப்போ விடிய விடியறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இன்னும் ஒரு கோயில் இருக்குது, அது பார்க்கணும், அதையும் பார்த்துடலாம். இப்போ மீனாட்சி மங்கலுக்குள்ளே போய் வழிபட போகிறோம். ஏன்னா இப்போ செல் கொண்டு போக முடியாது. அதனால் செல்லை வந்து பேக்கில் வச்சு கொடுத்துட்டு உள்ளே போய் வழிபட்டு வெளியே வரணும். இந்த சிவராத்திரி வந்து எல்லாத்துக்கும் நல்ல ராத்திரியாக இருந்துச்சு. எல்லோரும் சிவபெருமானை எல்லாரும் இந்த ராத்திரி தவம் இருந்து அவருக்கு இந்த ஆறு கால பூஜையும் கண்டு அவருடைய பூரண அருளை பெற்றிருக்காங்க. நாங்களும் எல்லா கோவிலும் வழிபட்டு வந்திருக்கோம். அதில் நிறைய நண்பர்கள் பார்த்து சிவபெருமான அருளை பெ பெற்றிருப்பாங்க. கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய சிவராத்திரி எல்லாத்துக்கும் நல்ல ராத்திரியாக அமையட்டும். விடிகிற காலையும் நல்ல காலையாக விடியட்டும். எல்லார் வாழ்விலும் சிவபெருமான அருளை வாரி வழங்கட்டும். வந்திருக்கு பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மன் கோயில் வடக்கு கோபுரத்தில் இருக்கோம். வடக்கு கோபுரம் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கோம். பிரகாரம் சுற்றி வந்துகிட்டு இருக்கோம். இப்போ மணி நாலு மணி பத்து நிமிஷம் ஆச்சு. இந்த டயத்தில் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நாலாங்க அஞ்சாங்கால பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு உள்ள கோயிலுக்குள்ளே. இப்போ பார்த்தீங்கன்னா மொட்டை கோபுரம் முனீஸ்வரன் கோயில் இது சொல்லுவாங்க. அந்த வடக்கு கோபுரத்தை வந்து மொட்டை கோபுரம்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நாள் கட்டாமல் இருந்தாலும் மொட்டை கோபுரம் சொல்லுவாங்க. இப்போ கட்டி புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணிட்டாங்க. இப்போ அடுத்து கும்பாபிஷேக வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இந்த முனீஸ்வரனுக்கு ஒரு சிறப்பு உண்டு. இந்த இருக்கிற பாருங்க முனீஸ்வரன், அதுக்குள்ளே இருப்பார். இவர் தான் முனீஸ்வரன். எடுக்க முடியாது பாருங்க, இருக்கார் பாருங்க. இந்த மொட்டை கோபுரம் முனீஸ்வரன் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர், ரொம்ப சக்தி வாய்ந்தவர். நீங்கள் மீனாட்சி அம்மன் கோயில் வந்தீங்கன்னா இல்லை, நான் இங்கே எடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே வந்து பார்க்கலாம். மொட்டை கோபுரம் முனீஸ்வரன் தான் வந்து வணங்கணும், வழிபாடு பண்ணணும். இங்கே எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கோம். மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய புது மண்டபம். இது புது மண்டபம்னு சொல்லுவாங்க பாருங்களேன். இது புது மண்டபம்னு சொல்லுவாங்க. இந்த மண்டபம் ரொம்ப கலைநயமிக்க மண்டபம்.
இப்போ சி சிவராத்திரிக்கு வந்தனால இங்கே எடுக்கிறோம். சிவ சிவராத்திரிக்காக கோவிலுக்கு வந்தது. இது எடுக்கணும், ஏன்னா இந்த டயத்தில் எடுத்தால் கொஞ்சம் எப்படி சொல்கிறது சத்தம் இல்லாமல் எடுக்கலாம். இங்கே ஒரு விஷயம் சொல்கிறதுக்காக எடுத்திருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கிணறு பார்த்தீங்களா. இது வந்து பழங்காலத்தில் இருந்த கிணறு சொல்லுவாங்க. இந்த கிணத்தை மூடி தான் இதுக்கு மேலே நந்தி வச்சுருக்காங்க பாருங்க. இதுக்கு நேரம் சுவாமி சந்நிதி இருக்குது, அதனால நந்தி வச்சுருக்காங்க. இப்போ சுதை சிற்பம் சுதையாக உருவாக்கி வச்சுருக்காங்க. இவர் முழுமை பெறாத ஒரு ஒரு கோபுரம் கூட, ராஜகோபுரம் முழுமை பெறாமல் நிற்கும் பாருங்கள். இதுக்கு ஒரு கதை சொல்லுவாங்க. இந்த கதையை பற்றி டைம் க கண்டிப்பாக டைம் கிடைக்கும்போது நான் சொல்கிறேன். பாருங்களேன், இந்த நந்தியை பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.